அந்த காலத்தில் அவரது விரிவுரையாளராக இருந்த இன்றைய பிரதம விருந்தினர் அவர்கள் இப்பொழுது மங்கள விளக்கினை ஏற்றிக் கொண்டிருக்கின்றார். அவர் பிரதம விருந்தினராக இன்று கலந்து கொண்டமை எங்களை விட அதிகமான உவகை கொள்ளுகின்ற ஒருவராக திரு பாக்கியநாதன் அவர்கள் இருக்கின்றார்.
விளக்கேற்ற அழைத்தவர்கள் இந்த விளக்குக்கும் ஏற்ற வேண்டும்.
ஆம், மங்கள விளக்கீற்றுகள் அழகாக சுடர் விட்டு பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றன. ஆம், நன்றிகள். தொடர்வது.
ஐயா முருகதாசன் அவர்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறேன். நன்றி, நன்றி. அனைவரையும் இந்த நிகழ்ச்சிக்காக அன்போடு அந்த அழகான எண்ணத்தை உருவாக்கி இன்று இந்த விழா நடைபெற அருள் தந்த எல்லாவற்றிற்கும் பொதுவான எல்லாம் வல்ல இறைவனுக்கு இந்த நேரத்திலே நாம் எமது முதல் நன்றியை தெரிவித்து நிற்கின்றோம். இறைவன் ஒன்றை உருவாக்குகின்ற பொழுது அதற்குரிய இடத்தையும் அதற்குரிய உயிரையும் தெரிவு செய்கின்றான். அந்த வகையிலே இன்றைய பவள விழா நாயகன் திரு பாக்கியநாதன் அவர்களை இந்த உலகத்திற்கு பெற்று தந்த அவரை பள்ளிக்கு அனுப்பி கல்லூரிகளிலே படிக்க வைத்து பல்கலைக்கழக பட்ட படிப்பை முடிக்க செய்த செய்து அதன் பிறகு இந்த மண்ணிற்கு அவர் வருகை தந்து இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்காக தன்னுடைய எண்ணங்களையும் தன்னுடைய பணியினையும் செய்து கொண்டிருக்கின்ற அவரை உருவாக்கிய ஆசிரிய பெருந்தைகள் அவர்களில் ஒருவராக இங்கே அமர்ந்து கொண்டிருக்கின்ற யாழ் மன்னார் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் திரு நித்யானந்தன் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நாம் எமது நன்றியை தெரிவித்து நிற்கின்றோம். இந்த நன்றி நவிலலோடு எமது அடுத்த நிகழ்ச்சிக்குள் நுழையலாம் என்று நினைக்கின்றேன். வரவேற்புரை வழங்குவதற்காக இங்கே நான் அன்போடு அழைப்பது திரு ஏலையா முருகதாசன் அவர்களை அன்போடு வரவேற்றுக் கொள்ளுங்கள். உற்சாகமான கரகோஷம் வழங்கி திரு ஏலையா முருகதாசன் அவர்களை அன்போடு வரவேற்றுக் கொள்ளுங்கள். நன்றி, நன்றி.
முதலில் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இந்த சபைதனிலே இங்கே வந்து இந்த விழாவை கௌரவிக்க வேண்டும் என்று தங்கள் மனதில் ஒரு அவாவை இருத்தி இங்கே வந்திருக்கின்ற இந்த பெரும் மக்களுக்கு அன்புசால் வணக்கம். அன்புக்குரியவர்களே, இன்று இந்த விழா என்பது ஒரு பல்கலைக்கழக விழா போன்றதுதான். காரணம், இங்கே கல்வி சார்ந்த மக்கள் கல்வியே எமது வாழ்வென்று நினைத்துக்கின்ற தமிழ் இனத்தினுடைய பெரும் விழா இது. நான் பின்னாலும் வாழ்த்துறை சொல்ல இருப்பதால் நான் கொஞ்சம் கூட போகானுக்கு விஷயத்துக்குள்ளே நிற்க வேணும். இந்த விழாவுக்கு வருகை தந்து கௌரவப்படுத்த லண்டனிலிருந்து வருகை தந்திருக்கின்ற யாழ் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் பேராசிரியர் நித்யானந்தன் அவர்களே, அவரிடம் படித்து இன்று பவள விழா காணுகின்ற அன்புக்குரிய முதுகலை மாணி திரு சுப்பிரமணியம் பாக்கியநாதன் அவர்களே, கலைவிளக்கு சஞ்சிகையை ஒரு இலக்கிய பயணமாக எடுத்துக்கொண்டு அவர் இந்த வாழ்வினை தொடர்ந்து தொடர்ந்தார். இன்று அதனுடைய ஒரு பரீட்சை மாதிரி இங்கே அது இடம்பெறுகின்றது. இந்த விழாவினை நடத்த வேண்டும் என்று ஒரு புள்ளியிட்டு அதனை செயலாக்கி நண்பர்களை இணைத்து இந்த ஒரு விடயத்தை இங்கே அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்ற மதிப்புக்குரிய கலாநிதி வெற்றிமணி ஆசிரியர் சிவத்தமிழ் ஆசிரியர் திரு சிவகுமாரன் அவர்களே, இந்த விழாவை நடத்த வேண்டும் என்பதில் அதிக நேரம் தனது நேரத்தை செலவழித்து தொடர்ச்சியாக தொலைபேசிகள் மூலம் ஒழுங்கமைத்து இதனை இங்கே செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற தமிழரங்கம் பொறுப்பாளர் திரு சபீசன் அவர்களே, அகரம் என்ற சஞ்சிகை வடிவமைத்து அதை ஒரு சிறப்பான பத்திரிகையாக சஞ்சிகையாக இங்கே வெளிக்கொண்டு வந்திருக்கின்ற, அத்துடன் ஐரோப்பிய தமிழ் வானொலியை நடத்தி கொண்டிருக்கின்ற திரு ரவீந்திரன் அவர்களே மற்றும் தமிழ் டைம் சஞ்சிகையை நடத்தி அதை மக்கள் மத்தியில் பரவ செய்த திரு தபா அவர்களே, அடுத்து இங்கே பலர் இருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த சமுதாயத்தில் சிறப்பான காரியங்களை செய்வதற்காகவும் சமுதாயத்தை செம்ம செம்மைப்படுத்துவதற்காகவும் கலை இலக்கிய வழியில் தம்முடைய பொழுதை அதற்காக செலவழித்துக் கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய திரு ஜீவன் அவர்களே, அம்பலம் புவனேந்திரன் அவர்களே, மற்றும் மண்சஞ்சி ஆசிரியர் திரு சிவராஜா அவர்களே, எஸ்டிஎஸ் வானொலி அதிபர் தேவராஜா அவர்களே, கலைஞர் ரெஜினோல்ட் அவர்களே, இன்னும் பலர் இங்கே இருக்கின்றீர்கள். திரு சுப்பிரமணியம் அவர்களே, திரு நயன விஜயன் அவர்களே, உங்கள் அனைவரையும் நாம் மனதார பணிந்து இந்த விழாவுக்காக வருக வருக என வரவேற்கின்றேன். இந்த இங்கே பல மக்கள் இருக்கின்றார்கள். அவருடைய எல்லா பெயர்களையும் என்னால் சொல்ல முடியாது. அதனால் என்னால் முடிந்த அளவுக்கு நான் இவற்றை உங்களுடைய பெயர்களை சொல்லியிருக்கின்றேன். நண்பர் வள்ளி மனோகரன் அவர் அவருடைய மாணவர். இதில் ஒரு அரிய காட்சியை நீங்கள் பார்க்க வேணும். இரண்டு மாணவர்கள் இங்கே இருக்கிறார்கள். ஒருவர் திரு பாக்கியநாதன், இன்னொருவர் திரு மல்லி மனோகரன் அவர்கள். இது பெரிய விஷயம். புலம்பெயர்ந்த நாட்டிலே இரண்டு மாணவர்கள் பங்கு பற்றுகின்ற ஒரு நிகழ்ச்சிக்கு அதனுடைய பேராசிரியர் இங்கே வந்திருக்கின்றார் என்பது ஒரு அதிசயமான நிகழ்ச்சி. உண்மையில் அது அதிசயமானது. கொடுத்து வைக்கும் உங்களுக்கு இந்த ஒரு விஷயம் என்று இருக்குது. கல்வியை விட உயர்ந்தது இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை. அறிவை விட இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை. அந்த அறிவு சார்ந்த ஒரு நிகழ்ச்சி டோட்முண்ட் நகரத்தில், மெங்கடே நகரத்தில், ஜெர்மனியில் நடக்கின்றது. அதற்கு நித்யானந்தன் என்ற பேராசிரியர் வந்திருக்கின்றார். அதுதான் சிறப்பு. வணக்கம் ஐயா உங்களுக்கு. எனவே எனது இந்த வரவேற்பு நான் சுருக்கிக் கொள்கிறேன். ஏன்னா நான் நிறைய நிறைய பேச வேண்டும். அதனால உங்கள் அனைவரையும் வணங்கி சிரம்தாழ்த்தி வருக வருக என வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.
எங்களுடைய எழுத்தாளர், கவிஞர், சிறுகதை எழுத்தாளர் திரு வேலையா முருகதாசன் அவர்கள் வழங்கிய அழகான வரவேற்புரை கண்டீர்கள், கேட்டீர்கள். இன்றைய பவள விழா நிகழ்ச்சியிலே அடுத்ததாக இடம்பெறுகின்ற நிகழ்ச்சி ஒரு வரவேற்பு நடனம். இந்த வரவேற்பு நடனத்தை இங்கே வழங்குவதற்காக நான் அன்போடு இங்கே அழைக்கவிருப்பது செல்வி அனுஷ்கா ராகவன், செல்வி சஜிதா ஆசீர்வாதம், செல்வி சஞ்சியா செந்துவரன் ஆகியோர். இன்றைய நிகழ்ச்சிகளை தொகுத்து என்னோடு தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஆசிரியை திருமதி சாந்தினி துரையரங்கனின் மாணவிகள் இவர்கள் கனக சபை கலாலயத்தில் நடனம் கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் எஸ் என் தமிழ் பாடசாலை மாணவர்கள் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. எனவே ஒரு தடவை உற்சாகமான கரகோஷம் வழங்கி இந்த நடன கலைஞர்களை வரவேற்றுக் கொள்ளுங்கள். நன்றி, நன்றி.